எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Babu Scientific Astrology சேனலின் கடகராசி அன்பர்களே, உங்களை இந்த செவ்வாய் பெயர்ச்சி பலன், அதிலும் உச்ச பெயர்ச்சி அடையக்கூடிய செவ்வாய் தரக்கூடிய நல்லவை சில கவனங்கள் மிக மிக முக்கியம். அதை பற்றி இந்த பதிவிலே காண்போம். கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஒரு முதல் நாற்பத்தி எட்டு நாட்கள் ஒரு மண்டலம் என்று செவ்வாயை வைத்துத்தான் சொல்வார்கள். நாற்பத்தி எட்டு நாட்கள். இந்த முறை ஒரு முப்பத்தி ஒன்பது நாட்கள் உச்சம் பெறக்கூடிய செவ்வாய். செவ்வாய் சாதாரண கிரகம் அல்ல, மிக அற்புதங்களை செய்யக்கூடிய செயல் திட்டம் எப்படி போட்டாலும் சந்திரன் புதன் தரக்கூடிய அந்த அறிவு இணைவுகளின் காரணமாக வெற்றி தைரியத்தோடு மரண பயமின்றி மங்களமாய் ஒரு விஷயத்தை செய்து எதிரியை அடித்து தூக்க, எதிரி என்றால் ஆள் மட்டுமல்ல, எதிர்நிலைகள், கடன், நோய், வம்பு, வழக்கு இவற்றையெல்லாம் தைரியமாய் இறங்கி செயல்படுவதற்கு ஒரு அரிய ஆற்றலை தரக்கூடிய கிரகம் செவ்வாய். செவ்வாய் பதினாறு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மகர ராசியில் வந்து உச்ச பலனை தர துவங்கும். அதற்கு முன்னதாகவே ஜனவரி பதிமூன்றிலே சுக்கிரன் மகரத்தில், ஜனவரி பதினாலில மகர சங்கராந்தியாய் சூரியன் மகரத்தில், அதேபோல் செவ்வாய். அதற்கடுத்தது நான் இந்த பதிவை உங்களுக்கு நீங்கள் கேட்கும் போது புதனும் வந்து விடக்கூடிய அற்புதம். லக்ஷ்மி கடாட்சத்தை தரக்கூடிய, அதாவது செயலுக்கு தேவை அறிவு மட்டும் இருந்தால் போதாது, கூட செயல் செய்யக்கூடிய தைரியம் வேண்டும், தைரியத்தோடு பணமும் வேண்டும். இந்த சரஸ்வதி சபதம் படத்தை போல எது பெரிது என்று பார்க்கும்போது இப்போது பெரிது எது என்று பார்ப்பதை விட முக்கியமான அனைத்தும் அறிவு, வீரம், பொருள், லக்ஷ்மி கடாட்சம், இவை அனைத்தும் இணைந்து தரக்கூடிய அந்த தாக்கம் என்பது மிக மிக அரிதினும் அரிதான ஒரு அற்புதத்தை தரும். உங்களுடைய கர்ம வினைகள் மிக அற்புதமாய் நல்வினையாய் மாறும். தன லாபம் கூடும். சூரியன் அரசு சார்ந்த விஷயத்திலும் சரி, அல்லது நீங்களே ஒரு விஷயத்தை சொன்னால் அடுத்தவர் கேட்கக்கூடிய நிலைக்கு அற்புத மாற்றம். உங்களுடைய பர்சனாலிட்டி இது மிளிரும். எந்த விதமான தடை தாமதங்கள் இருந்தாலும் அதை தூக்கி எறிந்து வெற்றிக்கான வழியை நாடக்கூடிய அற்புதத்தை இந்த கிரகங்கள் தந்துவிடும். அது மட்டுமல்லாமல் திடமான ஒரு தன்னம்பிக்கையை தரும். கரியர் அட்வான்ஸ் அட்வான்ஸ்மெண்ட், அதாவது நீங்கள் செய்ய ஒரு வேலையோ ஒரு தொழிலோ ஒரு வியாபாரத்திலோ அதுல முன்னேற்ற பாதையை காட்டக்கூடிய அந்த பாதையை தேர்ந்தெடுத்து அதுல செல்லக்கூடிய அற்புதத்தை தரும். உறவுகளுக்குள் ஒரு இனிமையை தரும். திருமண வாய்ப்புகளை அள்ளித்தரக்கூடிய அற்புதம், அல்லது இனிமையாய் இதுவரை திருமணம் சார்ந்த விஷயத்திலே தடை இருக்கிறதே, தாமதம் இருக்கிறதே என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்த நிலை மாறி திருமண விஷயங்களிலே அற்புதத்தை அள்ளித்தரக்கூடிய அமைப்பான ஒரு நிலை. செவ்வாய் உச்சம் பெற்ற செவ்வாயாக மகர ராசிக்குள் திங்கட்கிழமை இருபத்தி மூன்று பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பதினொன்று ஐம்பத்தி ஏழு ஏஎம் வரை, அதாவது மதியம் வரை இருப்பார். இந்த நாட்கள் கிட்டத்தட்ட இது முப்பத்தி ஒன்பது நாட்கள் என்றாலும் கூட கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி இரண்டு நாட்கள் நீங்கள் இதனுடைய பலன் உங்களுக்கு நிச்சயமாய் இருக்கும். சாரவல்லி போன்ற மூல நூல்களிலே சொல்லுவது எப்படி என்றால், ஒரு படையை நடத்தக்கூடிய தைரியம் என்பது கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் ஒரு, அதாவது இதை ஒரு பாசிட்டிவ் என்று சொல்லலாம் அல்லது நெகட்டிவ் என்றும் சொல்லலாம். அது எப்படி ஒரே விஷயம் பாசிட்டிவ் நெகட்டிவாக இருக்கும்? சில விஷயத்தை இது செய்தால் பாவம், இதை செய்யலாமா வேண்டாமா என்று யோசித்துக் கொண்டே இருந்தால் ஒரு குளவி கூடு கட்டி இருக்கிறது, அதுவும் உங்கள் வீட்டினுடைய வாயிலிலே கூடு கட்டி இருக்கிறது. நீங்கள் போகும்போது வரும்போது கொட்டும் அபாயத்திலேயே பயந்து பயந்து சென்று வந்து கொண்டிருக்கிறீர்கள். இப்போது அதை அடிப்பதா விடுவதா? அடிக்க கொட்டிவிட்டால் என்ன என்ற பயம் இருக்கிறது அல்லவா? அப்ப அடிப்பதற்கு ஒரு கொடுமையான மனம் வேண்டும், ஒரு குரூயல் திங்கிங். அந்த ஒரு தைரியத்தை, அதாவது எதிர்நிலைகளை தகர்த்தெறியக்கூடிய தைரியத்தை, கரேஜ் தரும். அது மட்டுமல்லாமல் இவன் சாதித்து காட்டுவானா அல்லது சோதனைக்குள்ளேயே சிக்கி மடிவானா என்று அடுத்தவர் கண்டிருந்த நிலைகளிலிருந்து இப்போது சாதனை, அதற்கு மதிப்பு என்பது நிச்சயமாக இருக்கும். ஆனால் எப்போதுமே வீரதீர விளையாட்டுகளில் ஈடுபட்டால் ஒரு அடிபடத்தான் செய்யும். ஆகினால் கவனம், வாகன பயணங்களிலே கவனம், ஆற்றல் உபகரணங்களை பயன்படுத்துகிறீர்கள் என்றால் அதிக கவனம். செவ்வாய் இப்போது ஒரு கொடூர வெற்றியை தருவதற்கான வாய்ப்பை எல்லாம் தருகிறது. எப்படியோ விடுவதாக இல்லை. ஓட்டப்பந்தயம் தான். வழியிலே காலிலே முள் குத்தினால் என்ன, கல் குத்தினால் என்ன, கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை என்று கடகட என்று ஓடி எந்த இலக்கு இருக்கிறதோ அந்த இலக்கை அடைந்து அதன் பின்பு வைத்தியம் பார்த்து கொள்ளலாம் என்ற மனநிலை வரும். ஆகையினால் இதிலே சற்று கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் இந்த காலகட்டம் என்பது நிலம் சார்ந்த விஷயங்களிலே நீங்கள் நினைத்தபடி நகர்த்தி வெற்றியை பெற்று விடுவதற்கான அமைப்பு என்பது இருக்கும். உங்களுடைய பேச்சில் சற்று கூடுதல் கவனமாக இருங்கள். ஏனென்றால் இந்த நிலையிலே சூரியனோடு இணைந்த செவ்வாய் உங்களுக்கு லட்சுமி கடாட்சத்தை தருவதற்கு எப்படி பேச வேண்டுமோ அப்படி பேசி வேலையை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். பரிகாரம் என்ன? யாரும் எதையும் இலவசமாய் தருகிறேன் என்று சொன்னால் அதை பெறாதீர்கள். அதேபோல் ஏதோ ஒன்று எளிதிலே கிடைக்கிறது என்றால் அதை பத்து முறை யோசியுங்கள், பதினோராவது முறை வேண்டாம் என்று சொல்லிவிடுங்கள். பொய் சொல்வது அல்லது மிக தீய விஷயங்கள், அடுத்தவர்களுடைய நலனை கெடுக்கக்கூடிய, உங்களுக்கு எதிர்நிலைகளை அழிப்பதிலே தவறில்லை, ஆனால் தேவையே இல்லாமல் சிக்கலை அடுத்தவருக்கு ஏற்படுத்தக்கூடிய நிலைகளிலே இருக்கக்கூடாது.
அதேபோல் ஞானிகள் அல்லது உங்களுடைய ஆசிரியர்கள் அவர்களுடைய மனம் வருத்தப்படாமல் இருக்கக்கூடிய அமைப்பு என்பது பார்த்து கொள்ளுங்கள். அதேபோல் யானை தந்தம் போன்ற விஷயங்களில் செய்யப்பட்ட பொருட்கள் வீட்டில் இருந்தால் அதை அகற்றுவது மிக முக்கியம். இது எல்லாம் மந்திர தந்திர விஷயங்கள் என்று சொல்வது. அது மட்டுமல்லாமல் இந்த தை அமாவாசை அடுத்த நாள் பத்தொன்பதாம் தேதி துவங்கி ஷியாமலா ரவ நவராத்திரி, குப்த நவராத்திரி, ரகசிய நவராத்திரி. குப்த என்றால் ரகசிய, ரகசிய நவராத்திரி. கோடிகளை குவித்துக் கொள்வதற்கு தச மகா வித்தைகளை அறிய வேண்டும். மொத்தமாய் தெரிந்து விட முடியுமா? நாம் அறிந்து கொள்ள முடியுமா? அதற்கான உபாசனை பெற்றுவிட முடியுமா என்றால் அனைவருக்கும் சற்று அரிது. இருந்தாலும் கூட இந்த நாட்களில் அந்தந்த தேவதைகளை, பத்து தேவதைகளை வேண்டுவது, பெண் தெய்வங்களை வேண்டுவது என்பது பார்வதியின் சொரூபமாக ஆற்றலை அள்ளித்தந்து தீயவர்களிடம் விலக்கி விடக்கூடிய அந்த அமைப்பு இருக்கும்போது இப்படி ஒரு அமைப்பு மேலும் பல வருடங்களாகும். செவ்வாய், சூரியன், சுக்கிரன், புதன். சுக்கிரனும் புதனும் உங்களுக்கு கோடிகளை அள்ளித்தரக்கூடிய கிரகம் ஒன்றிணைந்து இருக்கிறது. நான் சொல்லுவது கேட்கும் போது இனிமையாய் இருப்பதற்காக மட்டுமல்ல, இனிமை வரும் என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான் இது. ஏனென்றால் இப்போது செவ்வாய் மிகப்பெரிய ஒரு அதகலம் செய்ய போகிறார். வெற்றியை குவிக்க உங்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த தைரியத்தை, தன்னம்பிக்கையை, கடந்த விஷயத்தை அல்லது செய்ய வேண்டாம் என்று யோசித்துக் கொண்டிருந்த விஷயத்தை இப்போது எதிர்த்து நில், துணிந்து நில் என்று ஒரு விஷயத்திற்கு வெற்றியை பெறுவதற்கு ஒரு அளவிற்கு தைரியம் என்பது தேவை. அதை தருவார். தைரியத்தோடு தனத்தையும் தருகிறார். எப்படியோ அதற்கான ஆற்றல் வந்துவிடும். கடகராசி என்பவர்களை பொறுத்தவரை செவ்வாய் கிரகமானது ஐந்தாம் இடத்திற்கும் பத்தாம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். இந்த செவ்வாய் பகவான் ஏழாம் வீட்டிலே உச்சம் பெறுவார். உங்களுடைய ராசியில் நீச்சம் பெறுவார். கடகத்தில் நீச்சம் பெறக்கூடிய செவ்வாய் எதிர் நிலையிலே நின்று உச்சம் பெற்று பலன் தரும் போது மிக சில விஷயங்களிலே அற்புதம் என்பது இருக்கும். அதே சமயத்துல அதே அற்புதத்தை தவறான வழிகளிலே செலுத்தும் போது அது சட்ட சிக்கலை தரும். சூரியனோடு இணைந்திருக்கிறார். கிட்டத்தட்ட ஐந்து கிரகங்களுடைய கூட்டணி அங்கு இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அப்படியே வாழ்க்கையே மாற்றி போடக்கூடிய மரண கிரகம் என்று அழைக்கக்கூடிய புளூட்டோவும் இந்த இணைவிலே இருக்கிறது. ஆகையினால் ஆக்கத்திறன், எந்தவித செயலுமே ஆக்கத்திறன், அதாவது ஒரு நல்ல விஷயத்தை தருகிறது, ஆக்கும் என்ற செயலை மட்டுமே செய்ய வேண்டுமே தவிர மற்ற செயல்களை சிந்தித்தும் கூட பார்க்கக்கூடாது. இந்த காலகட்டத்திலே குடும்ப வளர்ச்சி மற்றும் அண்டை அயலார் உறவு, நட்பு உறவுகளிலே கூடுதலாக நீங்கள் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது பகைத்து கொள்ளக்கூடாது. பகைத்து கொண்டீர்கள் என்றால் அந்த விஷயம் என்பது வருங்காலத்திற்கு சிறப்பாக அமையாது.
வருமானத்தை பொறுத்தவரை நல்ல வருமானம் என்பது இருக்கும். ஆனால் செலவுகளும் கூடும். அந்த செலவுகளை நிலம், வீடு, வாகனங்கள் வாங்கி வைப்பது, தேவையான பொருட்களை வாங்குவது என்று சுப விரயமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். செவ்வாய் பகவானை பொறுத்தவரை அவருடைய பார்வை பலம் மூன்று நிலைகளில் இருக்கிறது. அதுல பத்தாம் இடத்தின் மீது பார்வை. ஆகையினால் கூடுதல் உழைப்பு, கூடுதல் அலைச்சல் இவையெல்லாம் இருக்கும். இருந்தாலும் வெற்றிக்கான வாய்ப்பு இருக்கும். கடகராசி என்பவர்களுக்கு ராசியின் மீது பார்வை. ஆகையினால் எந்த ஒரு விஷயத்திற்கும் சற்றென்று எடுத்தெறிந்து பேசிவிடக்கூடாது, கோபப்படக்கூடாது. கை பணத்தை விரைந்து ஏதேனும் தேவையில்லாமல் ஒரு வாக்குறுதி கொடுத்து செலவு செய்துவிடக்கூடாது. இந்த கிரக பெயர்ச்சியானது இந்த செவ்வாய் உச்ச காலம் என்பது கிட்டத்தட்ட இந்த ஒரு மண்டல காலம் என்பது வெற்றியை தரம் தர வேண்டும் என்றால் கைப்பணத்தை பார்த்து செலவழிக்க வேண்டும், சுப விஷயங்களுக்கு செலவழிக்க வேண்டும். அண்டை அயலார் மற்றும் வாழ்க்கை துணை இவர்களோட உறவை சீராக வைத்திருக்க வேண்டும். இந்த ஏழாம் இடத்து செவ்வாய் தவறாக பயன்படுத்தினீர்கள் என்றால் தோஷம் என்ற நிலை, அதாவது செவ்வாய் தோஷம் என்ற நிலைக்கு மாறிவிடும். அப்போது காதல் கசக்கும், காதலினால் பிரிவுகள், பிரேக்கப் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கும். வாக்குவாதங்கள் முற்றும் முற்றவிடக்கூடாது. புதிய விஷயங்களிலே சற்று கூடுதல் எச்சரிக்கை, கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டும். தேவையற்ற செயல்களிலே ஈடுபட்டீர்கள் என்றால் வாழ்நாள் சிக்கலிலே மாற்றிக்கொள்ளக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணையோ உங்களுடைய காதலர்களோ உடல்நல சரியில்லை என்றால் உடனடியாக சரியான மருத்துவம் பார்க்க வேண்டும். எந்த விதமான மன தொய்வும், அதாவது மென்டலி ரிட்டார்டட் சுச்சுவேஷனுக்கு சிலர் சென்று விடுவார்கள். ஏனென்றால் இந்த கடகத்திற்கே மனக்குழப்பத்தில் ஆழ்வது என்பது புதிது அல்ல. அதனால் மனக்குழப்பங்கள், குழப்பங்களே இல்லாமல், குழப்பம் இருந்தால் சரியான ஆலோசனை, நல்லவர்களுடன் பேசுவது, தெய்வ நம்பிக்கையில ஈடுபடுவது, இவை வெற்றியை தரும். அது மட்டுமல்ல, செவ்வாய் புதன் இணைவு என்பது இருக்கிறது ஏழாம் இடத்துல. இந்த செவ்வாய் புதன் ஏழாம் இடத்துல இணையும் போது சற்று உங்களுடைய சகோதர சகோதரிகள் அல்லது நாத்தனார் போன்றவர்கள் இருக்கிறார்கள் என்றால் அவர்களோடு வேலைக்கு வரக்கூடிய ஆட்கள், அது மட்டுமல்லாமல் வீட்டில இருக்கக்கூடிய மிருகங்களிடம் சற்று கூடுதல் எச்சரிக்கை கவனத்தோடு இருக்க வேண்டும். அதேபோல் பரிகாரங்கள் என்றால் வெள்ளி வாங்குவது ஒரு பரிகாரமாக அமையும். தேவையற்ற எதிர்மறை செயல்கள் நிச்சயமாக செய்யவே கூடாது, சிந்தனையே கூடாது. அப்படி இருக்கிறது என்றால் அதிலிருந்து அகல வேண்டும். இளையோருக்கு இனிப்பு வழங்குவது, இறைவனை வேண்டுவது, இஷ்டதெய்வ குலதெய்வ வழிபாடோடு செவ்வாய்க்கான வழிபாடுகளை செய்வது இந்த செவ்வாய்க்கான வழிபாடு, முருகனுக்கான வழிபாடு சஷ்டி நாட்களிலும், அது மட்டுமல்லாமல் நட்சத்திர நாள் கிருத்திகை நட்சத்திர நாளிலும் செய்வது என்பது உங்களுக்கு சிறப்பை தரும், வெற்றியை தரும். வளங்களை பெறுவதற்கு செவ்வாயினுடைய ஆக்க சக்தியை நல்லபடியாக பயன்படுத்தி வெற்றி பெறலாம். தீய விஷயங்களிலிருந்து, சட்டத்திற்கு புறம்பான விஷயங்களிலிருந்து அகன்றிருப்பது அல்லது அப்படிப்பட்ட நபர்களோடு நட்பு கூட வைத்தில்லாமல் இருப்பது இந்த காலத்தில் முக்கியம். அன்பு நேயர்களே, கடகராசி அன்பர்களே, இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும் என்றால் லைக் செய்யுங்கள். இந்த பதிவை மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் கடகராசி கடக லக்னத்தில் இருந்தாலும் அல்லது ராசி கடகம் லக்னம் எதுவாக இருந்தாலும் அவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். உங்களுடைய ஆதரவு இன்றியமையாதது. நன்றி.